வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
இலங்கை அரசாங்கம் நடத்தும் குழந்தை பராமரிப்பு நிறுவனங்களில் கடந்த காலத்தில் இடம்பெற்றதாக கூறப்படும் தகாத செயற்பாடுகளுக்கு எதிராக இலங்கை அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என அமெரிக்கா குற்றம் சாட்டியுள்ளது. மன்னாரில் கனிய மணல் அகழ்வுக்காக நிலத்தை இழந்தவர்கள் மன்னார் பொது அமைப்புகளின் ஒன்றியத்துடன் தொடர்பு கொள்ளுமாறு வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. வடமராட்சி கிழக்கில் பாம்பு தீண்டி மூன்று பிள்ளைகளின் தாய் உயிரிழந்துள்ளார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திரவுக்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டு தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. சரத் பொன்சேகாவை கட்சியிலிருந்து நீக்குமாறு ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு கோரிக்கை விடுத்துள்ளது. முல்லைத்தீவு மாங்குளம் ஏ ஒன்பது சாலையில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். இலங்கை ஒன்றிணைந்த கிராம உத்தியோகத்தர்கள் சங்கத்தின் பணி புறக்கணிப்பு போராட்டம் இன்றும் தொடர்ந்துள்ளது. ரஷ்ய உக்ரைன் போரில் பதினேழு இலங்கையர்கள் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையே கைதிகள் பரிமாற்றம் இடம்பெற்றுள்ளது. காசாவில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நாற்பத்தேழு பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளனர்.
தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கை அரசாங்கம் நடத்தும் குழந்தை பராமரிப்பு நிறுவனங்களில் கடந்த காலத்தில் இடம்பெற்றதாக கூறப்படும் தகாத செயற்பாடுகளுக்கு எதிராக இலங்கை அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என அமெரிக்கா குற்றம் சாட்டியுள்ளது.
இலங்கை அரசாங்கம் நடத்தும் குழந்தை பராமரிப்பு நிறுவனங்களில் கடந்த காலத்தில் இடம்பெற்றதாக கூறப்படும் தகாத செயற்பாடுகளுக்கு எதிராக இலங்கை அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என அமெரிக்கா குற்றம் சுமத்தியுள்ளது. இது தொடர்பில் கடந்த இருபத்தி நான்காம் நாள் வெளியிட்ட அமெரிக்க இராஜாங்க திணைக்களத்தின் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கடத்தல் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: சிறுவர்களை தகாத செயற்பாடுகளுக்கு உட்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்ட அரசு சிறுவர் பராமரிப்பு இல்ல பணியாளர்களுக்கு எதிரான வழக்குகளில் எந்த முடிவுகளும் இல்லை என கூறப்பட்டுள்ளது. அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டில் பதினைந்து அகவை சிறுமியை தகாத செயற்பாட்டிற்கு உட்படுத்திய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட பிரதேச சபை உறுப்பினர், இரண்டு காவல்துறை உத்தியோகத்தர்கள் மற்றும் கடற்படை அதிகாரி ஆகியோருக்கு எதிரான வழக்கில் இலங்கையின் சட்டமா அதிபர் போதிய ஆதாரங்கள் இல்லை என கூறிவிட்டார் என்றும் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதற்கிடையில் இலங்கையின் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அமைப்புக்கு சிறுவர்கள் கடத்தல் மற்றும் தகாத செயற்பாடுகள் தொடர்பில் முப்பத்தாறு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. எனினும் காவல்துறையினரின் தகவல் படி நூற்று இருபத்தெட்டு வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக அமெரிக்க வெளியுறவுத்துறை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இலங்கை அரசாங்கம் பாதுகாப்பான இல்லங்கள் மற்றும் சுமார் நூற்று முப்பத்தி ஒரு சிறுவர் பராமரிப்பு நிறுவனங்களை நடாத்துகிறது. அவை கடத்தல் மற்றும் பாதிக்கப்பட்டவர்கள் உட்பட பாதிக்கப்படக்கூடிய சிறுவர்களுக்கு சேவைகளை வழங்குகின்றன எனவும் அமெரிக்க வெளியுறவுத்துறை இந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளது.
மன்னாரில் கனிய மணல் அகழ்வுக்காக நிலத்தை இழந்தவர்கள் மன்னார் பொது அமைப்புகளின் ஒன்றியத்துடன் தொடர்பு கொள்ளுமாறு வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது.
மன்னாரில் கனிய மணல் அகழ்விற்காக நிலத்தை இழந்தவர்கள் மன்னார் பொது அமைப்புகளின் ஒன்றியத்துடன் தொடர்பு கொள்ளுமாறு அந்த ஒன்றியத்தின் தலைவர் வி எஸ் சிவகரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இந்த விடயம் தொடர்பாக இன்று அவர் விடுத்துள்ள ஊடக அறிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அதில் மன்னார் நகர் பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்ட பகுதிகளில் மணல் அகழ்விற்காக உள்ளூர் காணி முகவர்கள் மூலம் சட்டவிரோதமான முறையில் காணி அபகரிக்கப்படுவதாக பல்வேறு விதமான முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. சில குழுக்கள் அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தியும் அதிகாரத்தை உபயோகித்தும் சாதாரண மக்களின் காணிகளை அபகரித்து வருவதாக குற்றம் சாட்டுகின்றனர். அத்துடன் பயன்படுத்தப்படாத நிலங்களுக்கு ஆட்சி உறுதிகளையும் எழுதுவதாகவும் கூறுகின்றனர். அது மாத்திரமன்றி சில காணிகளுக்கு பயன்பாட்டில் இல்லாத வேறு உறுதிகளை எல்லைகளை மாற்றி குறித்த இடங்களில் நில அபகரிப்பிலும் ஈடுபடுகின்றனர் எனவும் பாதிக்கப்பட்ட தரப்பினர் ஆதாரங்களோடு குற்றம் சாட்டுகின்றனர். இதில் இவ்வாறு முறைகேடான உறுதிப்பத்திரம் தயாரிப்புகளை சில சட்டத்தரணிகள் மேற்கொள்வதாகவும் பாதிக்கப்பட்ட தரப்பினர் கவலை தெரிவிக்கின்றனர். இவ்வாறு அபகரிக்கப்பட்ட காணிகளை பல கோடி ரூபாய் பெறுமதிக்கு ஆஸ்திரேலியாவை தளமாக கொண்டு கனியமண் அகழ்வில் ஈடுபடவுள்ள இலங்கை முகவர் நிறுவனங்களுக்கு விற்பனை செய்து வருவதாகவும் தெரிவிக்கின்றனர். ஆகவே சமூகத்தில் பொறுப்பு வாய்ந்த சட்டத்தரணிகள் சாமானிய மக்களின் இருப்பு உரிமையாகிய நிலம் தொடர்பாக இவ்வாறான மோசடி கும்பலுக்கு ஆதரவாக செயல்படுவது என்பது மிகவும் வேதனைக்குரிய விடயமாகும். ஆகவே இவ்வாறு பாதிக்கப்படுகின்ற மக்கள் எங்களோடு தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த மோசடி கும்பலுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதற்குரிய வேலைகளில் ஈடுபட்டு வருகின்றோம். ஆகவே நில அபகரிப்பாளர்களுக்கு அஞ்சாமல் முன்வருமாறு தங்களுக்கு வேண்டுகோள் விடுக்கின்றோம் எனவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வடமராட்சி கிழக்கில் பாம்பு தீண்டி மூன்று பிள்ளைகளின் தாய் உயிரிழந்துள்ளார்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு பகுதியில் பாம்பு தீண்டி மூன்று பிள்ளைகளின் தாய் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று வடமராட்சி கிழக்கு ஆழியவளை கொடுக்குழாயில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது அதே பகுதியைச் சேர்ந்த மூன்று பிள்ளைகளின் தாயாரான திருநாவுக்கரசு புனித சோதி என்பவரே உயிரிழந்துள்ளார். இவர் நேற்று காலை தனது வீட்டின் நிலப்பகுதியை துப்புரவு செய்து கொண்டிருந்த வேளை பனையோலைக்குள் மறைந்திருந்த பாம்பு தீண்டியுள்ள நிலையில் சம்பவ இடத்திலேயே குறித்த தாய் உயிரிழந்ததாக குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மருதங்கேணி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திரவுக்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டு தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது.
மூன்று ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ள முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திர கொழும்பு மேல் நீதிமன்றில் இருந்து சிறைக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். சிறை தண்டனை விதிக்கப்பட்டதன் பின்னர் அவரது கைவிரல் அடையாளம் பதிவு செய்யப்பட்டது. அதன் பின்பு அவர் சிறைச்சாலை அதிகாரிகளால் சிறைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். அதே நேரம் இந்த தீர்ப்புக்கு எதிராக எதிர்வரும் திங்கட்கிழமை மேன்முறையீடு செய்யவிருப்பதாக ஹிருணிகாவின் சட்டத்தரணிகள் தெரிவித்துள்ளனர். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திரவுக்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று அதிரடி தீர்ப்பு வழங்கியுள்ளது.
இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு தமது டிஃபெண்டர் வாகனத்தின் மூலம் இளைஞரை கடத்தி தாக்குதல் நடத்திய வழக்கிலேயே இந்த தீர்ப்பு ஹிருணிகாவுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான பதினெட்டு குற்றச்சாட்டுகளின் கீழ் ஹிருணிகாவை குற்றவாளி என கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் தெமட்டகொட பிரதேசத்தில் தமது டிஃபெண்டர் வாகனத்தில் இளைஞர் ஒருவரை கடத்திச் சென்றதாக ஹிருணிகா பிரேமச்சந்திர உள்ளிட்ட சந்தேக நபர்கள் குழுவிற்கு எதிராக காவல்துறையால் கொழும்பு நீதவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த சம்பவம் தொடர்பில் சட்டமா அதிபர் கொழும்பு மேல் நீதிமன்றில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருந்தார். இந்த நிலையில் குற்றஞ்சாட்டப்பட்ட ஹிருணிகா பிரேமச்சந்திரவின் ஆதரவாளர்கள் எட்டு பேர் நீதிமன்றத்தில் குற்றத்தை ஒப்புக்கொண்டுள்ளனர். அதற்கமைய அவருக்கு மூன்று ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சரத் பொன்சேகாவை கட்சியிலிருந்து நீக்குமாறு ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு கோரிக்கை விடுத்துள்ளது.
நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகாவை கட்சியிலிருந்து நீக்குமாறு ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு கட்சி தலைமையிடம் கோரிக்கை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சரத் பொன்சேகா கட்சியை விட்டு விரைவில் வெளியேறவுள்ளார். எனவே அவரை முதலில் கட்சியிலிருந்து நீக்க வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் மூத்த பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். கட்சி தலைமையை விமர்சித்த சரத் பொன்சேகாவை வெளியேற்றும் முழு அதிகாரமும் கட்சிக்கு இருப்பதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஆனால் அவர் கட்சியை விட்டு விலகுவதாக இருந்தால் அதற்கு அனுமதி அளிக்க வேண்டும் என அக்கட்சியின் வேறு சில தலைவர்கள் கூறியதாக கூறப்பட்டுள்ளது. மேலும் சரத் பொன்சேகாவுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க ஐக்கிய மக்கள் சக்தி தீர்மானித்துள்ளதாக கட்சி தரப்பில் இருந்து தெரிவிக்கப்பட்டது. அண்மையில் நாடாளுமன்ற விவாதத்தில் உரையாற்றிய சரத் பொன்சேகா ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமைத்துவத்தை மறைமுகமாக கடுமையாக விமர்சித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
முல்லைத்தீவு மாங்குளம் ஏ ஒன்பது சாலையில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார்.
முல்லைத்தீவு மாங்குளம் ஏ ஒன்பது சாலையில் டிப்பர் ரக வாகனத்துடன் உந்துருளி மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். குறித்த விபத்து இன்று இடம்பெற்றுள்ளது. உந்துருளியில் பயணித்த நபர் படுகாயமடைந்த நிலையில் கிளிநொச்சி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்து குறித்த விசாரணைகளை மாங்குளம் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை ஒன்றிணைந்த கிராம உத்தியோகத்தர்கள் சங்கத்தின் பணி புறக்கணிப்பு போராட்டம் இன்றும் தொடர்ந்துள்ளது.
இலங்கை ஒன்றிணைந்த கிராம உத்தியோகத்தர்கள் சங்கத்தின் பணி புறக்கணிப்பு போராட்டம் இன்றும் தொடர்கிறது. கிராம உத்தியோகத்தர் சேவை யாப்பு இல்லாமை உள்ளிட்ட பல்வேறு காரணங்களை முன்வைத்து இந்த பணி புறக்கணிப்பு ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதனால் பல அரசு பணிகள் முடங்கியுள்ளதாக கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கத்தின் இணை அமைப்பாளர் ஜெகத் சந்திரலால் தெரிவித்துள்ளார். கிராம உத்தியோகத்தர் சான்றிதழ் வழங்கல் மற்றும் இறப்பு பதிவு போன்ற அவசியமான சேவைகள் இதில் உள்ளடங்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கிராம சேவை உத்தியோகத்தர்கள் பல தடவைகள் கோரிக்கைகளை முன்வைத்து பல்வேறு தொழிற்சங்க நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்த நிலையில் நேற்று இந்த பணி புறக்கணிப்பை ஆரம்பித்துள்ளனர்.
ரஷ்ய உக்ரைன் போரில் பதினேழு இலங்கையர்கள் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.
ரஷ்ய மற்றும் உக்ரைன் போரில் இலங்கையைச் சேர்ந்த பதினேழு பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு உரிய இழப்பீடு வழங்குமாறு ஸ்ரீலங்கா அரசாங்கம் ரஷ்யாவிற்கு கோரிக்கை விடுத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையிலான போர் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து நடைபெற்று வருகின்ற நிலையில் இந்த போரில் இரு தரப்பிலும் பல்லாயிரக்கணக்கான படையினர் உயிரிழந்துள்ளனர். அத்தோடு குறித்த இரு நாடுகளும் வெளிநாடுகளில் இருந்து தமது நாட்டு படைக்கு ஆட்களை சேர்த்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிக சம்பளம் மற்றும் பாதுகாப்பு உதவியாளர்கள் வேலைவாய்ப்பு என பொய்யான வாக்குறுதிகளை வழங்கி ரஷ்யா தனது படையில் ஆட்களை இணைத்து வருவதாக குற்றச்சாட்டுக்கள் எழுந்துள்ளன. மேலும் அவ்வாறு சேர்க்கப்படும் நபருக்கு வலுக்கட்டாயமாக போர் பயிற்சி அளிக்கப்பட்டு அவர்களின் விருப்பத்திற்கு மாறாக போர் முனைக்கு அனுப்பப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள். ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையே கைதிகள் பரிமாற்றம் இடம்பெற்றுள்ளது.
ரஷ்யா மற்றும் உக்ரைன் ஆகிய நாடுகளுக்கிடையில் அண்மையில் கைதிகள் பரிமாற்றம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது போர்க்கைதிகளாக பிடிக்கப்பட்ட தொன்னூறு உக்ரைனியர்களும் தொன்னூறு ரஷ்யர்களும் இரு நாடுகளுக்கும் இடையிலான கைதிகள் பரிமாற்றத்தின் போது பரிமாறப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை ரஷ்யா மற்றும் உக்ரைன் அதிகாரிகள் ஊடகங்களிடம் உறுதிப்படுத்தியுள்ளனர். அத்துடன் இரு நாடுகளினதும் கைதிகளை பரிமாறுவதற்கான பணியை ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் முன்னெடுத்திருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் ஊடகங்களிடம் கருத்து தெரிவித்துள்ள உக்ரைன் ஜனாதிபதி வெலோடிமிர் ஜெலன்ஸ்கி, ரஷ்ய சிறையில் உள்ள எங்கள் மக்கள் அனைவரையும் நாங்கள் நினைவில் கொள்கிறோம். அனைவரையும் விடுவிப்பதற்கான எங்கள் பணியை தொடர்ந்து முன்னெடுக்கிறோம். எதிரிகளால் பிடிக்கப்பட்ட அனைவரையும் பற்றிய உண்மைகளை நாங்கள் தேடுகின்றோம். அத்துடன் போர் கைதிகளை பரிமாற உதவிய குழுவினருக்கு நன்றி எனவும் தெரிவித்துள்ளார்.
காசாவில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நாற்பத்தி ஏழு பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளனர்.
காசாவில் கடந்த இருபத்தி நாலு மணித்தியாலங்களில் மாத்திரம் நாற்பத்தேழு பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளதுடன் ஐம்பத்தி ஏழு பேர் வரை காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய படையினர் தொடர்ந்தும் காசாவின் பல நகரங்கள் மீது வான்வழி தாக்குதல்களை முன்னெடுத்து வருகின்றன. இந்த நிலையில் காசாவின் பல பகுதிகளில் உள்ள மக்கள் பஞ்சத்தால் பாதிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. காசாவின் மீதான இஸ்ரேலின் தாக்குதல்கள் ஆரம்பித்ததிலிருந்து தற்போது வரை முப்பத்தேழாயிரத்து எழுநூற்று அறுபத்தைந்து பேர் கொல்லப்பட்டுள்ளதுடன் எண்பத்தாறாயிரத்திற்கும் அதிகமானோர் காயமடைந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் காசாவில் இருபத்தோராயிரம் சிறுவர்கள் காணாமற் போயுள்ளதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன. காணாமற் போனவர்களில் பலர் வெடிகுண்டால் தாக்கப்பட்ட கட்டடங்களின் இடிபாடுகளில் சிக்கி இறந்திருப்பதாகவும் மேலும் பல சிறுவர்களை இஸ்ரேலிய படையினர் கொன்று புதைத்துள்ளதாகவும் பலஸ்தீன தரப்புகள் குற்றம் சுமத்தியுள்ளன. இந்நிலையில் காணாமற் போன சிறுவர்கள் பெற்றோர் மற்றும் உறவினர்களை பிரிந்து தவித்து வருவதால் அவர்களை காப்பாற்ற உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் மனித உரிமை ஆர்வலர் அலெக்சாண்ட்ரா சையே வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.